அனைவருக்கும் வணக்கம். இது SKS garden. நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் எதை பார்த்துக்கிட்டீங்கன்னா, சாமந்தி பூ இப்போ புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. அதாவது இந்த மாதத்தில் சாமந்தி பூ வந்திருக்கு, சரிங்களா? நீங்கள் பார்க்குறீங்களா? சூப்பரான விதவிதமான கலரில் சாமந்தி நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி, இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. உடனே ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. ஸ்டாக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணி உடனே ஆர்டர் பண்ணுங்கள், சரிங்களா? இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.